பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் தான் அவரோட ஒரே கோரிக்கையா இருந்துச்சு. அதை ஏற்கிறதுல என்ன தயக்கம் தான் கேட்கிறாரு அவர்.
எந்த பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கணும்?
ம். பிரிந்தவர்களோ இல்லை இப்போ வெளியேற்றப்பட்டவர்களோ அனைத்தும்.
என்னைக்கு வெளியேற்றப்பட்டவர்கள்? மனோஜ் பாண்டியன் போனதால திமுக பெரிய பலம் ஆயிடுச்சு இல்லை? அதே மாதிரி தான் இப்போ செங்கோட்டையன் போனவுடனே விஜய்க்கு மறுவாழ்வே இவரை வச்சு தான்.
ம்.
அவருக்கு அவர் தொகுதியில் இன்ஃப்ளூயன்ஸ் போயிடுச்சு.
ம். கோபிச்செட்டிப்பாளையத்தை தோத்ததே இல்லை, அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் போயிருச்சுன்றீங்க, எப்படி சொல்றீங்க?
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. செங்கோட்டையன் மாதிரி ஆயிரத்தி எட்டு பேர் போவாங்க, ஆயிரத்தி எட்டு பேர் வருவாங்க.
ம்.
கட்சின்றது கடல் மாதிரி, அதில் வந்து எத்தனை எத்தனை சொம்புனாலும் முண்டு முண்டு ஊற்றலாம், அவ்வளோதான்.
அதிமுக எந்த பாதிப்பும் கிடையாதுன்றீங்க.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் பாதிப்பு இருக்கும்?
ம்.